வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்க கத்திரிக்காயை வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி நீ நல்லா நீள நீளமாக இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
எவ்வளோ சூடாக இருக்கு.
மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், பூண்டு, வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பவுடர் இந்த மசாலா மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் சீனி சட்டி போட்டாச்சு. கொத்தமல்லி எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், பூ பெருங்காயம், பூண்டு பல் எல்லாத்தையும் போட்டு தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா சிவப்பாக வறுக்கணும். ரொம்ப கரிஞ்சிடவும் கூடாது. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சிவப்பாக வறுக்கணும். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கிரேவி ரெடி பண்ணணும். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவை அரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜுக்கு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துட்டு நம்ம கத்திரிக்காயில் இந்த மாதிரி நல்லா ஸ்டஃப் பண்ணணும். கையை வச்சு ஒவ்வொன்றா எடுத்து இந்த கத்திரிக்காயை உள்ளே வைக்கணும். நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம்.
டிஆர்எக்ஸ்னு ஒரு காயின்.
நம்ம எல்லாமே எடுத்து இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரேவியை நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். வெங்காயம், தக்காளி, கேஷ்யூ போட்டு நல்லா அடித்து நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சீனி சட்டி போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே ஒரு நா கத்திரிக்காயை நாலு நாளாக போட்டு ரொம்ப நம்ம அதை போட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே லைட்டாக இது பண்ணி தனித்தனியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். அந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். அது ரொம்ப போட்டு நம்ம இது பண்ணாமல் நாலு நாளாக நல்லெண்ணெயில் தான் வணக்கணும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லா கத்திரிக்காயும் இந்த மாதிரி பண்ணி மொத்தமாக இந்த மாதிரி எடுத்து தனியாக வடிகட்டியில் போட்டு எண்ணெயை வடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எப்படி கிரேவி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாயை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி அதில் வந்து வே கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டு நம்ம வெடிக்க விட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிக்க விட்டு அப்புறம் பூண்டு, பூண்டை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக இந்த ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வணக்கணும். க இது பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நான் த புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா நல்லா வெங்காயம் பூண்டு வணங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கிரேவியை அப்படியே இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் கிண்டிட்டு நம்ம வந்து அதை இது பண்ணணும். அது அப்போ அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கட்டி அந்த அடியில் அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு நல்லா நமக்கு தக்காளிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு கொதி விடணும். எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காயை, அதை அப்படியே ஒன்று ஒன்றா இது உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப கிளறக்கூடாது. எல்லாத்தையும் அப்படியே உள்ளே சேர்த்துட்டு அப்புறம் நம்ம இந்த ஸ்டார்டிங்கில் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கத்திரிக்காய்க்கு பொடிக்கிறதுக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பொடி போட்டிருந்தோம்ல, அந்த பொடியை வந்து நம்ம இதில் தூவி விட்டுறலாம். காரம் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு காரம் சேர்த்துக்கோங்க.
உப்பு போட்டிருக்கேன், வேணால் நம்ம செக் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சிம் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிம் பண்ணி அப்படியே மூடி வச்சிடலாம் friends.
Thank you friends. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.